சனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சனி வந்து கொடுக்கறத வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அதே மாதிரி சனி தடுக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க ஜாதகத்துல. சனி ஒருத்தரோட தசையா வந்து 19 வருஷம் உள்ள வர்றார். அந்த காலகட்டத்துல அவன் நீதி நேர்மை தவறாமல் நியாயமான முறையில அவன் சம்பாதிக்கிறான் நிச்சயமா இருப்பானே. ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு சேர்க்கக்கூடிய அந்த காசு பணம் சொத்து எல்லாமே தலைமுறை தலைமுறையா டிரான்ஸ்பர் ஆகும், அவன் கையை விட்டு வெளியில போகாது. இது வந்து சனி கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அபரிதமான விஷயம். இப்போ குரு தசையில நீ எக்கச்சக்கமா சம்பாதிக்கிற, சுக்கிர தசையில எக்கச்சக்கமா சம்பாதிக்கிற அப்படின்னா அடுத்த வரும் திசை காலகட்டத்துல அந்த சொத்து எல்லாம் பறி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா சனி திசையில நீ சேர்க்கக்கூடிய சொத்து பணம் டெபாசிட்ஸ் எதுவா இருந்தாலும் அது வந்து உன்னை கையை விட்டு போகாது. காரணம் ஏன் அப்படின்னா நியாயமான முறையில நீ சம்பாதிச்சா மாத்திரம்தான் அந்த பணத்தை உன்கிட்ட சேர விடுவார். இதுதான் வந்து சனீஸ்வரனுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி.